ரீதா, ஏன் அப்படி நல்லா உட்காந்துட்டு இருக்க? என்னாச்சு?
ரெண்டு நாளா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா என்ன வலின்னு தெரியல.
ஏய், என்ன இப்படி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க? வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்,
ஏன்னா அப்பப்ப பொய் வலின்னு சொல்றாங்கல்ல, அதனால வந்துட்டு எங்க பாட்டி ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா நமக்கு ருத்திகாவுக்கே ஒரு டைம் இந்த மாதிரி இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
சரி, ஆமா.
ஸோ அதனால என்ன வலின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ண போறேன்.
என்னது?
சீரக வாட்டர், சீரக தண்ணி, சீரகம் போட்டு சுடு தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா அது குடிக்க குடிக்கவே தெரிஞ்சிருமாமே, உண்மை வலியா பொய் வலியான்னு.
சீரக வாட்டரா? அது எப்படி? என்னன்னு தெரியுமா? அது என்ன உண்மை வலி பொய் வலி?
பசு முதல்ல போய் சீரக தண்ணியை குடிக்கிறேன். குடிச்சிட்டு வலி நின்றுச்சுன்னு வச்சுக்கேன், அப்படியே வீட்லயே உக்காந்துக்கலாம். நிக்கல அப்பயும் வலிக்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகலாம் வசு.
இந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கோ இல்ல உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கோ நடந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரீதா வந்து பாத்தீங்கன்னா வயிறு வலிக்குது அப்படி சொல்லி சொன்னாங்க. சீரக தண்ணி குடிச்சிருக்காங்க. டெலிவரிக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. சோ இப்ப இருந்து ரீதா அப்பப்போ வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் இருக்காங்க. நான் என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்றேங்க.